ஹெல்த்தியான முடக்கத்தான முழு பச்சை பருப்பும் வச்சு ஒரு தோசை செய்முறை பார்த்துடலாமா? செம்ம டேஸ்டியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முழு பச்சை பருப்பு ஒரு கப்பு, மைசூர் தால் ஒரு கப்பு, சம்பா கோதுமை ரவை ஒரு கப்பு. இது மூணுமே வந்துட்டு ஈக்குவலாகவே எடுத்துக்கலாம். 1க்கு 4 தடவை தண்ணி போட்டு நல்லா கழுவிக்கலாம். ஏன்னா இது ஊறினதுக்கு பிறகு நம்ம கழுவ மாட்டோம். அந்த ஊறின தண்ணியை ஊற்றி தான் நம்ம வந்துட்டு மாவே அரைக்க போகிறோம். அதனால் 1க்கு 4 தடவை நல்லாவே கழுவி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு தண்ணி விட்டு உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் இந்த தண்ணியிலே போட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஊறினதுக்கு பிறகு எடுத்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பத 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 பதன்னு ஊறி இருக்கும். அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூனு சீரகம், 4-5 பல்லு பூண்டு போட்டு முடக்கத்தான் கீரையில் வந்துட்டு காம்பெல்லாம் எடுத்துட்டு கீரையை மட்டும் 1க்கு 3-4 தடவை தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் பிழிஞ்சிக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம ஊறின தண்ணியை ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். தோசை மாவு ஊற்றுற அளவுக்கு நம்ம மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். தோசைக்கெல்லாம் நல்லா காய விட்டுட்டு தோசை ஊற்றுனிங்கன்னா தோசை மொறு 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 மொறுன்னு வரும். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா புளிக்க வச்சு நீங்கள் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா புளிக்காமல் டைரெக்டாக நம்ம அப்படியே கூட ஊற்றலாம். ரெண்டுமே டேஸ்டியாகவே இருக்கும். காலையில் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது 2 தோசை இதில் ஊற்றி, ஒரு தோசை முட்டை தோசையாக ஊற்றி கொடுத்துருங்க, ஒரு தோசை சாதா தோசையாக ஊற்றி கொடுத்துருங்க. ஆஃபீஸுக்கு போகிறவங்களும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, ஆனால் காலையிலே இந்த தோசை சாப்பிட்டிங்கன்னா ஃபுல் சத்துமே நமக்கு அப்படியே கிடச்சிரும். மூட்டு வலி, கால் வலி இருக்கிறவங்களாம் இந்த தோசை சூப்பராகவே சாப்பிட்லாம். டயட்டு, ஜிம்முக்கு போகிறவங்களாம் இந்த தோசை தாராளமாக சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்குலாம் முக்கியமாக அவசியமாக இந்த தோசை ஊற்றி கொடுங்க. இந்த தோசையில் வந்துட்டு நான் ஒரு சூப்பரான ஒரு சட்னி வச்சுருக்கிறேன். அந்த சட்னி வந்துட்டு சுண்டைக்காய் சட்னி. அடுத்த வீடியோவில் என்னுடைய சேனலில் வந்துட்டு நான் சுண்டைக்காய் சட்னி வந்துட்டு நான் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். என்னுடைய சேனலில் நான் நிறைய ஹெல்த்தி ஃபுட்லாம் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. கண்டிப்பாக இந்த தோசை வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிட்லாம். வாரத்துக்கு 2 நாள் வந்துட்டு சாதாரணமாக இட்லி மாவு தோசை சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கிற 5 நாளில் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். நல்ல உணவாக சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருப்போம். Thank you.